எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோடு இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதிலே எனக்கு அதிக சந்தோஷம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளும் பெருகுகிறவர்களாயிருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ அர்த்தம் உள்ளதாக இருக்கிறது. அதில் விசேஷமாக நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது, உங்களை என்ன செய்ய போகிறாரா, சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாய் இருக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறாராம். நீங்கள் நினைக்கலாம், ஐயோ என்னால் உபயோகமே கிடையாது, நான் என்னத்துக்கு நான் பிறந்தேன்னு தெரியல, ஏன் இந்த குடும்பத்தில் நான் ஒரு மகளாக மகனாக உதித்தேன்னு தெரியல, என்ன கஷ்டம், என்னால் எல்லாருக்கும் தொல்லை, எனக்கு எல்லாராலையும் வேதனை, இப்படி பலவிதமாக உங்களையே நொந்து கொண்டு அநேகர் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை எப்படி மாற்ற போகிறாராம்? உங்களை சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாக மாற்றப் போகிறாராம். ஆண்டவரால் ஆகாது என்ன இருக்குது? அதனால எனக்கு அருமையானவர்களே, ஒன்றே ஒன்று செய்யுங்க, ஆண்டவருடைய முகத்தை பாருங்க. சிலுவையில் உங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட அவருடைய முகத்தை பாருங்க. அந்த முகத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதம் எல்லாம் வைத்திருக்கிறார். கொலோசியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் அப்படித்தான் சொல்கிறது பாருங்க. ஒவ்வொரு உண்மையான கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் என்ன இருக்குமா? நற்கிரியைகள் நிறைந்த கனி நிறைந்த வாழ்வு. அப்படிப்பட்டதை இன்றைக்கு ஆண்டவர் உங்க ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வந்திருக்கிறார். சந்தோஷமா பெற்றுக்கொள்வீங்களா? கேளுங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் இந்த வசனம் சொல்லுது. அப்போ நீங்க கேட்டீங்கன்னா உங்களை எப்படி மாற்றுவாராம்? ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீங்க கோபாக்கனின் பாத்திரமா இருக்கலாம், கேடுகட்ட பாத்திரமா இருக்கலாம், யூஸ்லெஸ் வெசலா இருக்கலாம், இருளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை என்ன செய்ய போறாராம்? தலைகீழாக மாற்றி கிருபா பாத்திரமாக, அவருடைய கிருபையினால தான் முதல்ல பார்த்தோம், சகலவித நற்கிரிகளும் பெருக செய்ய போகிறார். அப்படியே கிருபை, அவருடைய கிருபை உங்க மேல நான் பேச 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 என்னுடைய அனுபவம் அதுதான், என்னுடைய விசுவாசம் அதுதான். நம்ம சத்தியத்தை கேட்கும் பொழுது என்ன கேட்குறோமோ அது அப்படியே நமக்குள்ள இறங்கணும். ஆண்டவர் தராரு, கிருபையினால் நிரப்புறார், நற்கிரியினால் நிரப்புகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. Even now as you hear the word of God, கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கேட்க கர்த்தருடைய கிருபை உங்க மேலே இறங்குகிறது. பிரியமானவர்களே, பெற்றுக்கொள்ளுங்க. ஒருவராவது அது இல்லை இது இல்லைன்னு உங்களுடைய வேதனையை நீங்கள் கூட்டி கொடுக்காம சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய. அதான் பாருங்க, ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுப்பார்னா நித்திய ஜீவன், எவர்லாஸ்டிங் லைஃப். உங்களுடைய எதிர்காலம் செழிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்க நம்ம மத்தியில் வந்திருக்கிறார். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் விசுவாசத்தோட ஆண்டவரே இதை கொடு, என்னை கொடுத்தாலும் உம்மை விடுவதில்லை, நான் சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவனாக செய்கிறவனாக மாற வேண்டும் என்று ஆண்டவரத்தில் கேட்பீர்களா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை பற்றி கொண்டிருக்கிறார்களோ, இந்த நற்கிரியை செய்கிறவர்களாக எங்களை மாற்ற வேண்டும் என்று கேட்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்கள் எல்லாரையும் தோடும். ஒருவராவது வெறுமையாய் போகக்கூடாது, ஒருவராவது ஏனோதானோ என்று இந்த உலகத்தில் வாழக்கூடாது. ஒவ்வொருவரையும் நீர் விரும்புகிறபடி நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இப்பொழுது அவருடைய வாழ்க்கையை மாற்றும், தலைகளாய் மாற்றும். ஒவ்வொருவரோடு பேசும், அவருடைய வாழ்க்கையை உம்முடைய ஆவியினால் நிரப்பும், பரிசுத்தாவின் நிரப்பும், அபிஷேகத்தால் நிரப்பும். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்படி மாற்றும். தகப்பன், தாய், பிள்ளைகளை எல்லாம் மாற்றும். உம்முடைய ஆசீர்வாதம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுமே இறங்குவதாக நீர் கொடுக்கிறபடியால் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பதிமூணு வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் பிரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், இருபத்தி எட்டு நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.